மீனாவோட அம்மா அந்த மாதிரி படத்துல பிரபலம் வெளியிட்ட பகீர் தகவல். தமிழ் சினிமாவுல சிறுமியா இருந்தப்போ அதிக வரவேற்பு பெற்ற நடிகையா இருந்தவங்க நடிகை மீனா. சின்ன வயசுல மலையாளத்துல சிறுமியா திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்லயும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனா அவங்க சிறுமியா நடிச்ச படங்கள்ல அதிகமா மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கக்கூடிய படம் அப்படின்னு சொன்னா அது அன்புள்ள ரஜினிகாந்த் படம் தான். அந்த படத்துக்கு பின்னாடி கதாநாயகியா மீனா நடிச்ச படம் என் ராசாவின் மனசிலே. இந்த படத்துல ராஜ்கிரண் கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. ராஜ்கிரண் அப்புறம் நடிகை மீனா ரெண்டு பேருக்கும் முக்கியமான படமா என் ராசாவின் மனசிலே படம் அமைஞ்சது. பதினாலு வயசுலயே ரொம்பவே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி அந்த படத்துல நடிச்சிருந்தாங்க நடிகை மீனா. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சது. தொடர்ந்து பெரிய நடிகர்களோட படங்கள்லயும் இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. முக்கியமா நடிகர் ரஜினியோட சேர்ந்து படங்கள்ல நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. எஜமான் படத்துல இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்ச காம்போ நல்ல வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறமா வீரா, முத்து அப்படின்னு நிறைய படங்கள்ல ரஜினி கூட சேர்ந்து நடிச்சாங்க மீனா. முதல் தலைமுறை நடிகர்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறை நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சாங்க மீனா. ரஜினி, கமல் மாதிரியான நடிகர்களுக்கு கதாநாயகியா நடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி வந்த நடிகர் அஜித்துக்கும் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க மீனா. அதுக்கு பின்னாடி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. ஒரு சில திரைப்படங்கள்ல மட்டும் துணை கதாபாத்திரங்கள்ல இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. இவங்க வித்யாசாகர் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. அவங்க பொண்ணு தெறி படத்துல விஜய்க்கு பொண்ணா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அவங்களோட கணவர் வித்யாசாகர் உயிரிழந்ததுக்கு அப்புறமா நடிகை மீனா ரொம்பவும் கவலையில இருந்துட்டு வந்தாங்க. ரொம்ப காலங்களா அவங்க சினிமா பக்கமே வராம இருந்தாங்க. இந்த நிலையில மீனா பத்தி நிறைய சர்ச்சைகள் சமீப காலமா வந்துகிட்டு இருக்கு. இத பத்தி பேசின பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா அவர் சொல்லும் போது மீனாவோட அம்மா கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கண்ணூரை சேர்ந்தவங்க. அவங்களோட அப்பா ஆந்திராவை சேர்ந்தவரு. மீனாவோட தாய் ராஜமல்லிகாவும் சரி, அவங்க சித்தி ராஜகோகிலாவும் சரி மலையாள திரையுலகத்துல அதிக கவர்ச்சியா நடிச்ச நடிகைகள் ஆவாங்க. எப்படிப்பட்ட கவர்ச்சி அப்படின்னா அவங்களுக்கு உடை அப்படிங்கிற பேருக்கு துணி ஒண்ணு இருக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு விளக்கி சொல்லியிருக்காரு சேகுவாரா. ப ரஞ்சித் இயக்கத்துல விக்ரம் நடிப்புல இந்திய விடுதலை நாளான போன ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியா இருக்கக்கூடிய படம் தங்கலான். இந்த படத்துல விக்ரமுக்கு ஜோடியா மாளவிகா மோகனன், பார்வதி மேனன் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash Kumar இசையமைக்க கே இ ஞானவேல் ராஜா படத்தை தயாரிச்சிருக்காரு. பீரியாட்டிக் பிலிம் கதைக்களத்துல வெளிவந்திருக்கக்கூடிய இந்த படத்தை பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தோட இருந்தாங்க. காரணம் விக்ரமோட தோற்றம் அப்புறம் அவரோட ரோலுக்காகவே இந்த படத்தை பார்த்தாகணும். ப ரஞ்சித் சம்பவத்தை சிறப்பா செஞ்சிருப்பாரு அப்படின்னு எல்லாம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புல ரசிகர்கள் படத்தை பார்க்க போனாங்க. ஆனா படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படிங்கறதுதான் பெருவாரியான ரசிகர்களோட கலவையான விமர்சனமா இருந்துட்டு வருது. இந்த நிலையில படத்துக்கு விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடிய பிரபல விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் படத்தை பங்கமா கலாய்ச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு. இந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவுல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. வலியும் வேதனையும் தான் படமா சொல்ல போறாரு அப்படின்னு போய் தியேட்டர்ல உட்கார்ந்தா படம் வேற மாதிரி காட்டியிருக்காரு. ரத்த சரித்திரத்தை படமா எடுக்கிறேன் அப்படின்னு வேலைய ஆரம்பிச்ச பா ரஞ்சித் நான் எவ்வளவு பெரிய அறிவாளி அப்படிங்கறத காட்டுறேன் பாருங்க அப்படிங்கிற தோணியில படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. கோலார் தங்கவயல் அப்படிங்கிற ரத்த சரித்திரத்தை படமா எடுக்காம வருணாசிரமம், சிறுதெய்வ வழிபாடு, பெருமாள், ராமானுஜம், கிறிஸ்தவ மதம், முஸ்லிம் மதத்துல இருந்து திப்பு சுல்தான் இவங்க எல்லாரையும் மொத்தமா இழுத்து வச்சு போய் தன்னுடைய சாதி மதம் குறித்து கருத்துக்களை பேசியிருக்காரு. அரசியல் நிலைப்பாட்டை நேரடியா அழுத்தம் திருத்தமா சொல்லாம வழக்கம் போல ஈரம் பூசி உருட்டி வச்சிருக்காரு ப ரஞ்சித். கதையை சொதப்பினதோட விட்டுடாம விஷுவல்ல பரதேசி, ஆயிரத்தில் ஒருவன் படங்களை அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காரு. ஒரு படம் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆனா ஒரு படம் புரியவே இல்லை அப்படின்னா அது யாரோட தப்பு? வசனம் புரியல, கதை புரியல அப்படின்னு சொல்றாங்க படம் பார்த்தவங்க. இது பீரியாட்டிக் ஃப்ரேம் அப்படிங்கறதால அதுக்கான வேலையை சரியா செய்யல. குடியிருப்பு பகுதின்னு ஒண்ணு காட்டுறாங்க, அது செயற்கையான செட் அப்படிங்கறது அப்பட்டமா தெரியுது. காஸ்டியூம் சுத்தமா நல்லாவே இல்ல. விஎஃப்எக்ஸ் வேலை சொல்லும்படியா இல்ல. ஆரம்பத்துல படம் நல்லா இருக்கு, ஆனா போக போக படத்தோட கனெக்ட் ஆகவே முடியல. விக்ரம், பார்வதி, மாளவிகா இவங்களோட நடிப்பு பிரமாதம். ஒளிப்பதிவு அருமை. ஜி வி பிரகாஷ் படத்தை ஓரளவுக்கு காப்பாத்த முயற்சி பண்ணியிருக்காரு. சரியில்லாத கதையும் வலுவில்லாத திரைக்கதையும் தான் படத்தை ஜவ்வு முட்டா மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது. எல்லாத்தையும் விட படம் முடியும் போது பார்ட் டூ அப்படின்னு லீட் கொடுத்து முடிக்கிறாங்க. அதை பார்த்ததும் தூக்கி வாரி போடுது. மொத்தத்துல தங்கலான் படத்தை பார்த்தா தொங்கலான்னு தோணிடும் அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் ரொம்ப மோசமா விமர்சிச்சு கலாய்ச்சி தள்ளி இருக்காரு. ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற படத்தை இயக்குனதன் மூலமா இயக்குனராகவும் அறியப்படுறாரு ப்ளூ சட்டை மாறன் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.